வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் டயர்டானாலோ சோர்வானாலோ ஏன் எப்போ எல்லாம் உங்களுக்கு ட்ரிப்ஸு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுதோ அந்த மாதிரி நேரங்களில் சித்த மருத்துவத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான படைப்பு தான் பஞ்சமுட்டி கஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பஞ்சமுட்டி கஞ்சி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பச்சரிசி, உளுந்து, கொண்டைக்கடலை, பாசிப்பயிறு, துவரம்பருப்பு. இந்த 5 பொருட்களையுமே ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் எடுத்துங்க. இளவறுப்பாக வறுத்து 1 2ஆக பவுடர் பண்ணி வச்சுக்கணும். அதாவது ரொம்ப நைஸ் இல்லாமல் பவுடர் பண்ணிக்கோங்க. இதிலிருந்து குழந்தைகளுக்கு கொடுக்க போகிறீங்கன்னா ஒரு மஸ்லின் கிளாத்தில் ஒரு 10 கிராம் போட்டு 2 டம்ளர் தண்ணியில் அப்படியே உள்ளே டிப் பண்ணி வச்சுருங்க. அப்படியே நல்லா சிம்மில் வச்சு காய்ச்சிங்க அப்படின்னா அது சூப்பாகவே ஆகும். அரை டம்ளர் அளவு வற்றின உடனே அதை இறக்கி அதை ஃபில்டர் பண்ணி கொடுங்க. இதே இது பெரியவங்க அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக சூப் செய்கிற மாதிரி இந்த பவுடரை போட்டு சூப்பாக எடுத்து ஃபில்டர் பண்ணி கொடுத்துருங்க. தேவைப்பட்டால் இதில் சால்ட்டு கலந்துக்கலாம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும், எனர்ஜியாகவும் இருக்கும். ஏன் பக்கவாதத்தில் பெட் ரிடன் பேஷண்ட்ஸ் ரைல்ஸ் டியூப்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் கூட நீங்கள் இதை கொடுத்து பாருங்கள், உடனே அவங்களுக்கு ஒரு டயர்னஸ் போகும். ஏன்னா இதில் அந்த அளவுக்கு எசென்ஷியலாக உள்ள அமினோ ஆசிட்ஸ்லாம் இருக்குது, நியூட்ரியன்ஸ் இருக்குது, ஏன் எலக்ட்ரோலைட்டும் நல்லாவே இருக்குது. அவங்களுக்கு ஒரு ட்ரிப்ஸ் போட்டதை விட ஒரு நல்ல எஃபெக்ட் உடனடியாக கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாராவது இப்படி சோர்வாக இருந்தாங்க அப்படின்னா இதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.